Episode 42. நீ என்ன செஞ்சாலும் காரணத்தோட தான் செய்வ அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இது எந்த காரணத்துக்காக நீ பண்ணிகிட்ருக்கேன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு பாரதி கேட்டான். என்னடா என்ன பைத்தியம்னு சொல்ல வரியா அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை மச்சான், ஒரு பைத்தியத்தையே எப்படி பைத்தியம்னு சொல்ல முடியும் அப்படின்னு கேட்க கையில் இருந்த தலகாணியை அவன் மேலே தூக்கி போட்டேன். ஏதோ ஞாபகம் வந்த மாதிரி, ஏ கிருஷ்ணா, இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சுடா, நீ ஏன் இவ்வளோ டீப்பாக சூனியக்காரிங்களை பற்றி தேடுற அப்படின்னு பாரதி சொன்னான். என்னது உனக்கு புரிஞ்சிருச்சா? நான் ஏன் தேடிட்டுருக்கேன் சொல்லு பார்ப்போம் அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை மச்சான், கல்யாணம் ஆன ஆண்களுக்கு மட்டுமே தெரியும் அவங்க கூட இருக்கிறது மனைவிங்க இல்லை சூனியக்காரிங்க அப்படின்னு. அது கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் நமக்கு தெரியாது, அப்போல்லாம் அவங்க தேவதையாக தான் இருப்பாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறமா சூனியக்காரியாக மாறிடுவாங்க. அதனால தான் ஏன் மச்சான் ராதாவும் சூனியக்காரியாக மாறிட்டாளா, அவகிட்டருந்து எப்படி தப்பிக்கணும்னு தெரியாம தானே நீ இந்த சூனியக்காரிங்களெல்லாம் பற்றி தேடிக்கிட்டு இருக்க. இங்கே பாரு, எல்லா பொண்ணுங்களும் அப்படி தான். நானும் ஒருத்தியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன். ஆனால் நான் படுற அவஸ்தை ஐயையோ, அவளெல்லாம் சூனியக்காரின்னே சொல்லக்கூடாது, சூனியக்காரிக்கும் மேலே பெரிய சூனியக்காரி அப்படின்னு சொல்லி அவன் புலம்ப ஆரம்பிச்சிட்டான். அப்போ தியா, யோ மாமா இன்னைக்கு நீ செத்தடா அப்படின்னு தியா சொல்ல, ஏன் குட்டி சாத்தான் அப்படின்னு கேட்டான். ஓ, கொஞ்சம் திரும்பி பார்த்துட்டு சூனியக்காரிங்க பற்றி பேசுறியா அப்படின்னு கேட்க, திரும்பி பார்க்கவா, பின்னாடி என்ன அப்படின்னு அவன் திரும்பி பார்த்தா ஸ்ரீ அங்கே விளக்குமாறோடு நின்றுட்டு இருந்தாங்க. என்ன சார் சொன்னீங்க அப்படின்னு அவங்க கோபமாக கேட்க, இல்லைம்மா, என் ஒய்ஃப் மாதிரி அழகான லட்சணமான அறிவாளியான பொண்ணுங்க இந்த உலகத்தில் இருக்க மாட்டாங்க, சூனியக்காரிகளே தோற்று போகிற அளவுக்கு அழகின்னு நான் சொன்னேன், வேற எதுவும் இல்லைம்மா அப்படின்னு மழுப்புனான். இல்லாத்த உங்கள் மாமா நீங்கள் சூனியக்காரின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு மாமா ரொம்ப கஷ்டப்படுறாராம் அப்படின்னு தியா போட்டு கொடுத்தா. வாயை முடி குட்டி சாத்தான், உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஓ நான் உனக்கு சூனியக்காரியான தெரியுறேனா மவனை, இன்னைக்கு நீ செத்தடா, இன்னைக்கு உன்னை நான் கூறு போடாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவனை துரத்த அவனும் ஓட ஆரம்பித்தான். இதை பார்த்த தியாவும் நானும் விழுந்து விழுந்து சிரித்தோம். அப்போ நான் எழுந்து போய் கெவினோட தோளில் கையை போட்டு சரியான வால் இல்லை அப்படின்னு சொன்னேன். அவன் என்னை ஆச்சரியமாக பார்த்தான். I'm sorry மச்சான் அப்படின்னு சொல்ல, எங்கள் ரெண்டு பேரோட சண்டையும் முடிஞ்சுது. நாங்கள் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டோம். ஆனால் ஏன் நான் அவனை அடித்தேங்கிற விஷயத்த மட்டும் நான் அவன்கிட்ட சொல்லலை. ஏன்னா நான் அவன் உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் இவ்வளோ நாள் விலகி இருந்தேன். ஆனால் நான் விலகி இருக்கிறதே அவன் உயிருக்கு ஆபத்தாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கலை. அதனால தான் இனிமேல் அவனுக்கு பிரச்சனை கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவன் கூட நான் இருந்தேன். அவன் என்னை பார்த்து சிரித்தான். சரி, இன்றைக்கி நம்ம எங்கே போகலாம் அப்படின்னு நான் கேட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம ரெண்டு பேர் மட்டும் தூரமாக ஒரு லாங் ட்ரைவ் போகலாமா அப்படின்னு அவன் கேட்டான். சரி போகலாம் வா அப்படின்னு சொல்லி நாங்கள் 4 பேர் எல்லோரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். அவனை சிரிச்சுக்கிட்டே சரின்னு சொன்னான். நான் மறுபடியும் சூனியக்காரங்களை பற்றி சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். என்னடா மச்சான் சர்ச் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கெவின் கேட்டான். சூனியக்காரங்களை பற்றி எல்லாமே நான் சர்ச் பண்ணுறேன்டா, நிறைய ரிசர்ச் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு கிட்டத்தட்ட எல்லா திங்ஸும் கிடச்சிச்சு. ஆனால் அவங்க வீக்னஸ் என்னன்னு மட்டும் எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். டேய், இதுக்கு என்னடா, இது ரொம்ப சுலபம், இதுக்கு தான் இவ்வளோ நேரம் யோசிச்சுட்டே இருக்கியா? நீ அப்போவே என்கிட்ட கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேன். ஆக்சுவலி சூரியக்காரங்களுக்கு எலினா பிடிக்காது. அப்புறம் இந்த சூரியகாந்தி பூ இருக்குல்ல, அதோட விதைகள் பிடிக்காது. பூண்டுனா அலர்ஜின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இதுதான் சூரியக்காரங்களோட மோஸ்ட் ஆஃப் வீக்னஸ் அப்படின்னு கெவின் சொன்னான். என்னடா நான் இவ்வளோ நேரமாக தேடிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கல, நீ என்ன ஈஸியாக சொல்லிகிட்ருக்க அப்படின்னு நான் கேட்டேன். டேய், நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டதுக்கு அப்புறமா நீ ரொம்ப நேரமாக புக்ஸு படிக்கிறதோ லேப்டாப் ஒன்றுன்றதுமாவே இருந்தியா, அதான் நீ அப்படி என்ன பார்த்துட்ருக்கேன்னு நான் பார்த்தேன். நீ எழுதி வச்சிருக்க நோட்ஸையும் நான் பார்த்தேன். அப்போ தான் நீ சூரியக்காரங்களோட வீக்னஸ் எதுன்னு தேடிட்டுருக்கிறது எனக்கு தெரிஞ்சது. சரி, நாமளும் ஒரு சின்ன ரிசர்ச் பண்ணுவோமேன்னு பண்ணினேன், எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். அப்படின்னா நீயும் சூனியக்காரங்களை பற்றி ரிசர்ச் பண்ணியிருக்க, சரிடா சூப்பர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே, ஆமாம் இந்த சூரியகாந்தி விதை எங்கே கிடைக்கும் அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவன் ஒரு சின்ன பேக்கெட் எடுத்து என் கையில் தந்தான். இது ஃபுல்லாக சூரியகாந்தி விதை தான், இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்ல நான் அவனை ஆச்சரியமாக பார்த்தேன். என்னடா நீ உண்மையாகவே என்னோட கெவின் தானா, இல்லை ஆள் மாறாட்டம் ஏதாவது நடந்துருச்சா அப்படின்னு நான் கேட்க அவன் சிரித்தான். மச்சான், நீ என் கூட இருந்தாலும் இல்லைனாலும் உனக்கு என்ன, எப்போ, எப்படி தேவை எல்லாமே எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, அந்த மூணாவது ஸ்டார் யாருன்னு நீ கண்டுபிடிக்கணும்ல, அந்த வேலையை மட்டும் பார், மற்றபடியான எல்லா வேலைகளும் நான் உன் கூட ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான். அதுக்கப்புறமா எனக்கு ஞாபகம் வந்தது, நம்ம ஏன் ஃபேரி காட் மதர்கிட்ட ஹெல்ப் கேட்கக்கூடாது அப்படின்னு.
சரின்னு சொல்லிட்டு நான் தனியாக போய், fairy godmother, fairy godmother, எனக்கு உங்கள் ஹெல்ப் தேவை அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க சிரிச்சுக்கிட்டே, என்ன கிருஷ்ணா, கிட்டத்தட்ட நிறைய விஷயங்களை நீ கண்டுபிடிச்சிட்ட போல இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஃபேரி காட் மதர், நான் சூனியக்காரங்களை பற்றி நிறைய ரீசர்ச் பண்ணேன். அவங்களோட வீக்னஸும் எனக்கு கிடச்சிருச்சு. ஆனால் அந்த தேர்ட் சைல்டு யாருன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு நான் சொன்னேன். நான் உன்கிட்ட சொன்ன விஷயந்தான் கிருஷ்ணா, நான் உனக்கு வழிகாட்ட தான் முடியும், க்ளூ கொடுக்க முடியும், ஆனால் கண்டுபிடிக்கிறது உன்னோட வேலை. அதை தாண்டி என்னால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொன்னாங்க. என்ன ஃபேரி காட் மதர் நீங்கள்? சரி, எனக்கு ஒன்று ஹெல்ப் பண்ணுங்க. நீங்கள் எனக்கு வழி காட்டுவீங்க தானே? கரெக்டான வழியை நீங்கள் தான் காட்டணும். அவங்க சிரிச்சுக்கிட்டே, சரி கிருஷ்ணா, நீ இப்போ சரியான பாதையில் தான் போய்கிட்டு இருக்க, இப்படியே போய்கிட்டு இரு, அப்புறம் நீ நினைக்கிறத நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து மறைஞ்சிட்டாங்க. மாமா, எனக்கு ஏதோ நம்ம வீட்டில் இருக்க கீர்த்தனா ஆண்டியை சுத்தமாக பிடிக்கல. திடீர் திடீர்னு வராங்க, திடீர் திடீர்னு போகிறாங்க, ஒன்றுமே தெரியலை அப்படின்னு தியா சொல்ல ஆரம்பித்தா. ஏன் பாப்பா அவங்களையே உனக்கு பிடிக்கல அப்படின்னு பாரதி கேட்டான். தெரியல மாமா, எனக்கு அவங்கள பார்த்தாலே பிடிக்கல, ஏதோ ரொம்ப வினோதமாக இருக்காங்க, அவங்க மூஞ்சியும் முகரையும் ரொம்பவே வியர்டாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னான். பெரியவங்கள அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நீ சின்ன பாப்பா, முதல்ல பெரியவங்களுக்கு மரியாதை தரணும், சரியா? பெரியவங்களை இப்படியெல்லாம் பேசக்கூடாது, சொல்லப்போனால் பேர்ட் கேர்ள்ஸ் தான் இப்படி பேசுவாங்க அப்படின்னு கணேஷ் சொன்னான். இதை கேட்ட பாப்பா, கணேஷ் மாமா நீங்கள் எங்கள் கழுத்தை அறுக்கிறீங்க, போங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் மாமா அவங்க ரொம்ப வியர்டாக இருக்காங்க அப்படின்னு பாரதியை கிட்ட கேட்டா. அதுக்கு அவன், அவ மட்டுமா வியர்டாக இருக்கா, உன் அத்தையும் தான் வியர்டாக இருக்கா, ஏன் நான் அவ கூட குடும்பம் நடத்தலையா அப்படின்னு பாரதி கேட்டான். இருங்க இருங்க, இதை நான் அத்தை கிட்ட சொல்லுறேன் அப்படின்னு தியா ஓடி போனான். ஏ தியா மாட்டி விடாத, ஐயையோ தியா அப்படின்னு சொல்லிட்டு அவ பின்னாடியே ஓட ஆரம்பித்தான் பாரதி. அதுக்கப்புறமா, ப்ளீஸ் தியா குட்டி அத்தை கிட்ட சொல்லாத ப்ளீஸ் அப்படின்னு கேட்க, சரி நான் அத்தை கிட்ட சொல்லலைன்னா எனக்கு என்ன வாங்கி தருவீங்க அப்படின்னு கேட்க, உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன் அப்படின்னு பாரதி சொன்னான். ஓகே 4 சாக்லேட் ஓகே டீலா அப்படின்னு கேட்க, அடிங்கு 4 சாக்லேட் என்ன பல்லு சொத்தையறதுக்கா, 3 போதும் அப்படின்னு சொல்ல, 3 சாக்லேட்னா அத்தை கிட்ட விஷயம் போயிடும் அப்படின்னு மிரட்டினா. உடனே அம்மா தாயே, சரி சரி சரி, நீ கேட்ட 4 சாக்லேட்டை நான் 5 சாக்லேட்டே வாங்கி தரேன் ஓகேவா அப்படின்னு சொல்ல, அந்த பயம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தியா அங்கேருந்து போனான். பாரதி அப்படியே அவளை பார்த்து சிரிச்சுக்கிட்டே நின்னான். தொடரும்.